ஐயாயிரம் பத்தாயிரம் கோடி ரூபாய் வருமானத்தை விட்டுவிட்டு மக்களுக்காக தியாகம் செய்யவே உழைக்கவே நடிகர் விஜய் அரசியலுக்கு வந்துள்ளார் புஸ்ஸி ஆனந்த். ஆனால் விஜய்க்கு மக்கள் மத்தியில் பெரிய அளவில் செல்வாக்கு இல்லை அரசியலில். Desiya Paarvai channel நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ஹேமந்த் குமார். நடிகர் விஜய் அரசியல் கட்சி தொடங்கியிருக்காரு. எம்பி தேர்தலில் அவர் போட்டி போடல. ஏன்னா ராகுல் காந்தி எதிர்த்து நிற்கிறதுக்கு அவர் பயம். நடிகர் விஜய் சினிமாவில் பெரிய ஸ்டார். ரஜினியை விட அவருடைய சில படங்கள் நன்றாக ஓடுகிறது. ஆனால் ரஜினிக்கு அடுத்து அவரை தான் சொல்லணும். நான் அதெல்லாம் மறுக்கலை. அவருக்கு கேரளாலையும் பெரிய மார்க்கெட் இருக்குது. பெரிய அளவில் ஹிட் கொடுக்குறாருன்னு தான் எல்லாம் சொல்கிறாங்க. நான் அதிகம் சினிமாவை பற்றி பார்க்க மாட்டேன்னு தெரியாது. அவ்வாறு இருக்கையில் இப்போ நான் ஒரு அரசியல் விமர்சகர், அரசியல் ரீதியாக தான் பேசுகிறேன். விஜய்க்கு மக்கள் மத்தியில் பெரிய செல்வாக்கு இருக்குது அரசியலில். என்னை பொறுத்தவரை இல்லை. ஏன்னு பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம நானே ஒரு யூடியூப் சேனல் நடத்துகிறேன். நான் பல பொலிட்டிக்கல் யூடியூப் சேனல் எல்லாத்தையும் கான்டாக்டில் இருக்கேன், பார்த்துட்டு இருக்கேன். நிறைய அரசியல் விமர்சகர்லாம் எனக்கு பழக்கம். பெரும்பாலும் நிறைய பேர் சொல்லக்கூடியது, நடிகர் விஜயை பற்றி யூடியூப்பில் பேசினா அந்தளவு வியூஸ் இல்லை, மக்கள் மத்தியில் ரீச் ஆகலைன்றாங்க. மேலும் அரசியல் கட்சிங்களாம் ஏற்கனவே அவங்கள ஓட்டு போடுற மக்களுடைய ஓட் பேங்க் மிக இறுக்கமாக வச்சுன்னு இருக்காங்க. அதனால் யாருக்கும் எந்த பெரிய பிரச்சனையும் வராது. இப்போ விஜய் அடிப்படையில் கிறிஸ்தவரை இப்போ இவர் என்ன ஸ்டாண்ட் எடுத்திருக்கார்? பிஜேபி எதிர்ப்பு ஸ்டாண்டு தான் எடுத்திருக்காரு. பிஜேபி எதிர்ப்பு ஸ்டாண்டில் மிக நம்பர் ஒன்னில் இருக்கிறது திமுக காங்கிரஸ் கூட்டணி. இப்போ பாராளுமன்ற தேர்தலில் அவங்க தானே முப்பத்தி ஒம்பது தொகுதிக்கு தமிழ்நாட்டில் முப்பத்தொம்போதும் ஜெயித்தார்கள். அதுக்கடுத்து பெரிய அளவில் ஸ்டாண்ட் எடுத்திருக்கிறது சீமான், எடப்பாடி எல்லாமே. அப்படி இருக்கும்போது விஜய்க்கு என்ன அப்படி பெரிய வேல்யூ இந்த ஓட் பேங்கில் இவருக்கு என்ன பெரிய ஷேர் வந்துடும்? இவர் கிறிஸ்தவர்னு சொன்னாக்கா நம்ம உதயநிதி சொல்லுவார், மேடை மேடைக்கு சனாதன எதிர்ப்பு மாநாடுலாம் கலந்துப்பார். அதே சமயத்தில் கிறிஸ்தவ மேடைகளில் சொல்லுவார், நானே கிறிஸ்தவன் தான், என் மனைவி கிறிஸ்தவர்னுவார். சீமான் பற்றி கேட்கவே தேவையில்ல, அவரே கிறிஸ்தவர் தான். அப்படி இருக்கும்போது இவருக்கு என்ன பெரிய ஓட் பேங்க் வரும்னு எனக்கு தெரியல. இவருக்கு அரசியல் அனுபவம் என்ன இருக்குது? புஸ்ஸி ஆனந்த் பாண்டிச்சேரி ஒரு மிக சிறிய மாநிலம். மெட்ராஸில் கவுன்சிலர் அளவு கூட அங்கே ஒரு எம்எல்ஏ இது இருக்காது. அதில் இருந்த ஒரு பேச்சை கேட்டு இவ்வாறு செய்கிறாரான்னு எனக்கு தெரியல. ஆக மொத்தத்தில் இவரை இப்போதைக்கு யாரும் பெரிய அளவில் அரசியல் சக்தியாகவும் கருதலை. ஏன்னா இவர் தேர்தலுக்கு முன்னாடியே நீட் எதிர்ப்பு சொன்னார். ஆனால் இவருக்கு நன்றி தெரிவித்து எந்த வேட்பாளரும் திமுக கூட்டணி வேட்பாளருமே பேசலை. ஏன்னா இவருடைய ஸ்டாண்டில் இவரை விட தீவிரமாக இருக்கிறது சீமான். அவர் ரைட் ஆர் ராங், அவருடைய கொள்கைக்கு நேர் எதிரானவன் தான் நான். ஆனால் அவர் அவர் கொள்கையில் மிக தெளிவாக இருக்கார். எயிட் பர்சன்ட் ஓட்டு வாங்கியிருக்காரு. விஜய் இருந்தால் என்ன கமல் மாதிரி ஒரு மூணு நாலு பர்சன்ட் ஓட்டு வாங்குவார். இப்போ அவரை வந்து யாரும் அந்தளவுக்கு மதிக்கணும்னு அவசியம் இல்லை. அரசியலில் அழையா விருந்தாளியாக தான் இருக்கார். ஆனால் புஸ்ஸி ஆனந்த் சொல்கிற மாதிரி அவருடைய சில ரசிகர்கள் அவரை வருங்கால முதலமைச்சர்னு சொல்லிக்கலாம். இதுக்கும் அதுக்கும் சம்மந்தம் இல்லை. ஆனால் நடிகர் அர்ஜுன் தாயின் மணிக்கூட ஏதோ ஒரு படம் வந்தது, பேர் கவனம் இல்லை. அதில் கவுண்டமணியை வருங்கால முதலமைச்சர் ஜில்பா குமார்னு சொல்லுவார் சார்லி. அதுக்கு அடுத்த சம்பவம்லாம் தான் எனக்கு ஞாபகம் வருது. ஆனால் இதுக்கு அதுக்கும் சம்மந்தம் இல்லை. இதை பார்க்குற நேயர்கள் தங்கள் கருத்துக்களை கமெண்டில் பதிவு செய்யவும். நன்றி, வணக்கம்.